எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, நிறைய நாட்களாக நிறைய நபர்கள் நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, கண் திருஷ்டிக்கான கண் திருஷ்டியை போக்குவதற்கான சில வழிமுறைகள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க, நம்ம பதிவுகளை பார்த்தவங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே உங்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் இந்த கண் திருஷ்டின்ற பிரச்சனை இருந்திருக்கும். மற்றவர்கள் பார்வையால், மற்றவர்கள் பேச்சால் சில பாதிப்புகளை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த கொடிய கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டை நம்ம இன்னைக்கு லான்ச் பண்ணுறோம். என்னன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கண் திருஷ்டி சாம்பிராணி. நம்ம சேனல் மூலமாக இனி கண் திருஷ்டி சாம்பிராணி விற்பனைக்கு வருகிறது. யார் யாரெல்லாம் கேட்டிருந்தீங்களோ, ஜாதகம் பார்த்த நபர்கள், பதிவுகள் பார்த்த நபர்கள், பெரும்பாலும் நம்ம ஜாதக கணிப்புகள் வழங்கிய நபர்களுக்கு இந்த கண் திருஷ்டி பிரச்சனைகள் நீங்களே சொல்லியிருந்தீங்க. ஐயா நிறைய இருக்குது கண் திருஷ்டி பிரச்சனை, நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. உங்களுக்காக சித்தர்கள் அருளிய சக்தி வாய்ந்த கண் திருஷ்டி சாம்பிராணி விற்பனைக்கு கொடுக்குறோம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இரு வேளையும் இந்த மூலிகை சாம்பிராணி தூபம் போட்டால் தொழில் வளம் பெருகும், கண் திருஷ்டி முற்றிலும் நீங்கும், தீய சக்திகள் விலகும், லட்சுமி கடாட்சியம் உண்டாகும், அதே போல நிம்மதி கிடைக்கும், அமைதி பெருகும், ஆரோக்கியம் மேம்படும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல், எந்த கெமிக்கலுமே கிடையாது, எந்த கெமிக்கலுமே கிடையாது. அதனால தாராளமாக வீட்டில் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் இந்த மூலிகை சாம்பிராணியில் பார்த்தீங்கன்னா வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, சாம்பிராணி, அருகம்புல் பொடி, வில்வ இலை பொடி, வேப்ப இலை பொடி, குங்குளியம் மற்றும் சில மூலிகளும் சேர்த்து இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த அரிய வாய்ப்பை நண்பர்கள் அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. நூறு கிராம் பாக்கெட் தரோம், குறைவான விலைக்கு தான் தரோம். ஆல்ரெடி நம்ம சேனல் மூலமாக ஆன்மீக பொருட்கள் வாங்கிய நபர்கள், ஜாதகம் பார்த்த நபர்கள் எல்லாருமே இந்த கண் திருஷ்டிக்கான நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு ப்ராடக்ட், சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறை நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கிறதா நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம். இப்போ இன்றைய நாள் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம்னா குரு பெயர்ச்சி. இந்த நாளில் உங்களுக்காக இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி பொருளை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் nine three four five three nine seven nine six செவன்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஜாதகம் பார்த்த நபர்கள் யார் யாரெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு. சரிங்களா? பேக்கிங் ஒர்க் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாமே முடிச்சுட்டு உங்களுக்கு கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். கந்திருஷ்டி சாம்பிராணி ஐயா, நம்ம லைஃப்பில் நம்ம வாழக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான வரம். ஆனால் இதில் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ சவால்களை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குது. இதில் பெரும்பாலான நபர்களுக்கு நடக்கிறது என்ன தெரியுங்களா? ஒரு ஜோசியக்கார்ட்ட போய் ஜாதகத்தை கொடுப்பீங்க, பார்ப்பாரு, எல்லாமே நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த ஜாதகக்காரருக்கு ஒரு கேள்வி இருக்கும், என்னன்னா எல்லாமே நல்லா இருக்கு, அப்புறம் ஏன் என் லைஃப்பில் இந்த பிரச்சனைகள், ஏன் எனக்கு நல்லது நடக்கலை, எதனால் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தடுமாற்றங்களும் தடைகளும் ஏதோ ஒரு விஷயம் என்னை தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்குன்ற ஒரு கேள்விகள் ஜாதகக்காரருடைய மனசில் இருக்கும். அதற்கான விடை வேற ஒன்றும் இல்லை. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் நம்ம முன்னேற்றத்திற்காக யோசிக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனைகளை பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு இன்னொரு குடும்பத்துக்கு தான் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் தற்பொழுது ஒரு குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனைகள் பண்ணக்கூடிய நபர்கள் வந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், என்னன்னா ஐயா இங்கே மற்றவங்க பார்க்குறாங்க பேசுகிறாங்கன்றதுக்காகலாம் நம்ம எந்த பாதிப்புகளையும் நம்ம லைஃப்பில் அனுபவிக்க கூடாது. நம்மளுடைய நல்ல மனசுக்கு கடவுள் கொடுத்த நல்ல அமைப்புகளை நம்ம முழுமையாக பெறணும் அப்படின்னா கெட்ட அதிர்வலைகளை விட உங்களிடம் உள்ள நல்ல அதிர்வலைகளுக்கு சக்திகள் அதிகமாக இருக்கணும். யாருடைய பார்வையும் உங்களை ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னா அதை விட நீங்கள் பவர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா யாருடைய கெட்ட பார்வைகளும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் நம்பி பேசிக்கொண்டு பழகி கொண்டு இருக்கக்கூடிய நபர்களில் எவ்வளோ பேர் நமக்கான நல்லதை நினைக்கிறாங்கன்றது கேள்விக்குறிதான். இங்கே யார் மனசையும் நம்மளால் ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியாது. நம்ம தான் நமக்கான எதிர்காலத்தை கரெக்டாக அமைச்சுக்கணும், சரிங்களா? அப்போ நீங்கள் உங்கள் பக்கம் தெளிவான ஒரு வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணணும். உங்களிடம் உள்ள அதிர்வலைகள் மிக சக்தி வாய்ந்ததா, நல்லதை ஈர்க்கக்கூடிய அதிர்வலைகளாக இருக்கணும். அப்போது இந்த சாம்பிராணி உங்களுக்கு கண் திருஷ்டியை போக்குவதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் உள்ள, ஏன் வீட்டுல வீட்டுக்காகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும், முக்கியமாக வீட்டில் ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஏன் நம்ம வாழக்கூடிய வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிப்படையே வாழக்கூடிய வீடு தான். உண்ண உணவு, உரு இருக்க இடம், உடுக்க உடை. உடை இல்லாமல் நம்ம வெளியே போக முடியாது, உணவு இல்லாமல் வாழ முடியாது. அதே போல தான் இருக்கக்கூடிய இடம் நல்லதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். அந்த வீடு, நீங்கள் வாழக்கூடிய வீடு நல்ல அமைப்பை கொடுக்கணும். அங்கேருந்து நீங்கள் புது வீடு கட்டிட்டு போகணும், அங்கேருந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், குழந்தைங்களுக்கு நல்ல எதிர்காலங்கள் உருவாகணும். வீடு அப்படிப்பட்ட அமைப்பை கொடுக்கணும். அதற்கு வீட்டில் சில நல்ல அதிர்வலைகளை நம்ம தான் உருவாக்கிக்கணும். அப்போது இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டில் ஒரு ஒரு யாகம் வளர்த்தின அளவுக்கு ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு. அந்த நல்ல அதிர்வலைகள் வீட்டில் சுபகாரியங்களை நடக்க வைக்கும், கடன் பிரச்சனைகள்லேருந்து உங்கள் தீர்ப்பதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஒரே ஒரு விஷயம்தான் கான்செப்ட் என்ன தெரியுங்களா? நல்ல அதிர்வலைகள் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும், நல்லது நல்லது நல்ல நபர்களிடம்தான் போய் சேரும். கெட்டது கெட்டதை தேடி போகும். அதை பற்றி நம்ம யோசிக்கவே தேவையில்லை. அப்போது நீங்கள் உங்கள் லைஃப்பில் உங்கள் ஜாதகத்தில் என்ன விஷயங்கள் இருந்தாலும் சரி, நேரம் சரியில்லை, இல்லை ஜாதக கட்டங்கள் சரியில்லை, எது இருந்தாலுமே நடைமுறையில் எது சாத்தியம்? நீங்கள் வேலைக்கு போனாதான் சம்பாரிச்சாதான் வாழ முடியும். அப்போ அடிப்படையில் நடக்கக்கூடிய நல்லதுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கணும்னா அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு வேலை செய்யணும். அப்போது நீங்கள் இது போன்ற கண் திருஷ்டி சாம்பிராணி, இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கண் திருஷ்டி சாம்பிராணி நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல் மூலமாக கொடுத்த ஒவ்வொரு ஆன்மீக பொருட்களும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் எந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்றதை அவங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டு நிறைய டைம் நம்ம வந்து காட்டியிருந்தோம், நேரலையிலேயே காட்டியிருந்தோம். சரிங்களா? என்னன்னா நல்லதை ப்ராக்டிக்கலாக நீங்கள் உணரணும். இந்த காலகட்டத்தில் ஜோதிடம் ப்ளஸ் அறிவியல் ரெண்டையுமே நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உண்மை என்னன்னு தெரிய வரும். அப்போ நீங்கள் நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் நீங்கள் நம்பணும். அப்போ நீங்கள் ஒரு விஷயத்த நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, என்னன்னா ஐயா கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திங்கன்னா நாலு திசையும் உங்களுக்கு வேலை செய்யணும். எங்கே நீங்கள் போய் நின்னாலும் அந்த இடம் உங்களுக்கான இடமா இருக்கணும். நீங்கள் எங்கே போய் நின்று பேசினாலும் உங்கள் பேச்சை நாலு பேர் கேட்கணும். அப்படின்னா அந்த அதிர்வலைகளை உருவாக்கிக்கணும். ஒன்றும் இல்லை, ஈர்ப்புத்தன்மை உள்ள மனிதனாக நீங்கள் எல்லாருமே மாறணும். அப்போ அந்த ஈர்ப்புத்தன்மை எப்படி வரும்னா, இது போன்ற சக்தி வாய்ந்த சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணும்போது அதற்கான அதிர்வலைகளை உங்களுக்கு தெளிவாக வேலை செய்யும். இப்போ இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி திரும்பவும் நான் சொல்கிறேன், நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இருவேளையும் இந்த மூலிகை சாம்பிராணி தூபம் போட்டால் தொழில் வளம், யார் யாருக்கெல்லாம் தொழில் பிரச்சனைகள் இருக்கோ, எனக்கு அது இதுன்னு நான் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க, ஜாதகத்தையும் போய் பார்த்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன், பட் ஆனால் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தடங்கள் ஆகுதுங்கன்னு சொல்லக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம சேனல் மூலமாக கொடுக்கறது மக்களுக்கு வாங்கிட்டு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு நம்ம என்றைக்கும் சொன்னதே கிடையாது. மக்களுக்கு எது அவங்க எந்தெந்த விஷயத்தில் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறாங்க, அதற்கான நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய மாற்றத்தை தரக்கூடிய சக்தி வாய்ந்த சில ஆன்மீக பொருட்கள் மட்டும்தான் நம்ம சஜஷன் பண்ணுறோம், எல்லாம்லாம் கிடையாது. நான் இதான் நான் பல பதிவுகளில் நான் சொல்லியிருப்பேன். ஏன் ஆன்மீக பொருட்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோடி கணக்கில் இருக்குது நம்ம உலகத்தில். எல்லாத்தையும் வாங்க முடியுமா? இல்லை எல்லாத்தையும் வாங்கி வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ, நமக்கான மாற்றத்தை எது கொடுக்குமோ அதை மட்டும்தான் நம்ம லைஃப்குள்ளே நம்ம கொண்டு வரணும். அப்போ நீங்கள் இந்த ப்ரா இந்த ப்ராடக்டில் நான் வினோத் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா, இந்த கந்திருச்சி சாம்பிராணியில் நம்ம இந்த மூலிகை முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல் தான், எந்த கெமிக்கலும் கிடையாது. என்னென்ன பொருட்கள் ஆட் பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஐயா, நம்ம வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அருகம்புல் பொடி, வில்வ இலை பொடி, சாம்பிராணி, வேப்ப இலை பொடி, குங்குளியம், சரிங்களா? இது போன்ற சில முக்கிய எது எது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லோ, எது நம்ம வீட்டில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்குமோ அந்த சக்தியை உடைய சில ஆன்மீக பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த இப்போ நான் சொன்ன இந்த மூலிகைகள் தான், சரிங்களா? அதனால மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அதிர்வலைகளை இது கொடுக்கும். முக்கியமாக இந்த கண் திருஷ்டி, இந்த கெட்ட அதிர்வலைகள், உங்களை ஒரு விஷயம் பண்ண விடாமல் தடைகளை ஏற்படுத்துறது, முன்னேற விடாமல் தடுக்கிறது, இது போன்ற எல்லா கெட்ட அதிர்வலைகளையுமே தடுத்து நிறுத்தி உங்களுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்த்து கொண்டிருப்ப நபர்களுக்கு கண்டிப்பாக தெரியும், ஐயா நம்ம பதிவுகள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு என்றைக்குமே நல்லது தான் வந்து சேரும், சரிங்களா? இது நீங்கள் வந்து நாங்கள் இவங்க ஏதோ பிஸ்னஸ்க்காக பண்ணுறாங்க, விற்பனைக்காக பண்ணுறாங்க, தயவு செஞ்சு நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம சேனலில் ஒன் மில்லியன் சந்தாதாரர்கள் இருக்காங்க. நம்ம இதை பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறையா வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் நிறையா சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நேரம் நம்ம ஏகப்பட்ட பொருள் இறக்கி நம்ம விற்றுருக்கலாம். பட் தொடர்ந்து வீடியோ பார்க்குற நபர்களுக்கு தெரியும், நம்ம கொடுத்த ஒவ்வொரு ஆன்மீக பொருட்களும் ரொம்ப யூனிக்கான ஆன்மீக பொருட்கள். வேற எங்கேயும் அந்த அளவுக்கு இந்த ரேட்ல கிடைக்காது. ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும்தான் நம்ம சஜஷன் பண்ணியிருக்கோம். அந்த வகையில தான் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி நம்மளுடைய சேனல் பேர்லேயே நம்ம இப்போ உருவாக்கியிருக்கோம். எந்த கெமிக்கலும் இல்லாமல், வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, சரிங்களா? இந்த கெமிக்கல் சாம்பிராணி அது எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல். நம்ம சேனல் நம்பிக்கையின் பேரில் தான் இவ்வளோ நபர்கள் நம்மளை பின்தொடர்ந்து ஒன் மில்லியன் சந்தாதாரர்கள் வந்திருக்காங்க. சும்மா கிடையாது. வெறும் ஜீரோ சப்ஸ்கிரைபரில் ஆரம்பித்து இன்னைக்கு ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நம்ம அடைஞ்சிருக்கோம். காரணம் என்னன்னா, நம் மீது வைத்த நம்பிக்கை, நம் கொடுத்த கணிப்புகள் மூலமாக அடைந்த நல்லவைகள், இதையெல்லாம் தான் நம்மளை இவ்வளோ பேர் நம்மளுடைய பதிவுகளை பார்க்குறாங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் பேரை நம்ம நெருங்கிட்டோம். ஆகவே கொடுக்கக்கூடிய தகவல்களாகட்டும், கொடுக்கக்கூடிய ஆன்மீக பொருட்களாகட்டும், உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுக்காக தான் நான் அதான் ஒவ்வொரு பதிவுலையுமே நான் சொல்லுவேன், ஐயா நல்லது நல்லவர்களிடம்தான் வந்து சேரும். ஏன் இந்த பதிவெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க? நீங்கள் ஏன் நான் பேசுகிறதெல்லாம் கேட்குறீங்க? ஏன் தெரியுங்களா? நல்லதை நீங்கள் தேடுறீங்க, அதனால தான் இந்த நல்லது உங்களை தேடி வருது. ஐயா நீங்கள் என்ன தேடுறீங்களோ அதுதான் உங்களை தேடி வரும். நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இன்டர்வியூக்கு கிளம்பி போகிறீங்க, ஐயோ லேட் ஆயிடக்கூடாது, ஐயோ லேட் ஆயிடக்கூடாது, லேட் ஆயிடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே போய் போய் பாருங்கள், ஏதோ ஒரு சூழ்நிலையால் லேட் ஆகி லேட்டாக தான் போவீங்க. அப்போ என்னென்னா, நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, எதை பற்றி அதிகமாக பேசுகிறீங்களோ, எதை பற்றிய சிந்தனைகள் இருக்கோ அதுதான் உங்களை தேடி வரும். நீங்கள் நல்லதை நினைக்கிறீங்க, நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறீங்க, என் லைஃப்பில் ஏதாவது ஒரு நல்லது நடந்துடணும்னு நீங்கள் அதிக தேடல் உங்களுக்கு இருக்குன்னா அவர்களுக்குத்தான் நம்ம பதிவுகள் கண்ணில் மாட்டும். அவர்கள் தான் நாம் சொல்வதை கேட்பாங்க, அவங்க தான் காது கொடுத்து கேட்பாங்க. ஏன்னா அவர்கள் நல்லதை தேடக்கூடிய நபர்கள், அதனால நல்லது வரும். இப்போ நீங்கள் யூடியூப்ல போய் பாருங்கள், எவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் இப்படி டைட்டில் பார்த்தாவே நிறைய நெகட்டிவ். ஆனால் அதுக்கும் நிறைய பேர் போய் பார்த்து வச்சுருப்பாங்க. ஏன்னா அதற்கான சிந்தனை இருப்பவர்கள் அதை போய் பார்க்குறாங்க. ஆனால் நம்மளுடைய பதிவுகள் நல்லதை எதிர்நோக்கி போகக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இறைவனுடைய அருளால் அவங்க கண்ணில் படும், பார்ப்பாங்க, கேட்பாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க, நல்லதை பெறுவார்கள். ஆகவே இந்த நேரலைக்கு வந்த நபர்கள், நான் திரும்பவும் சொல்கிறேன், கந்திருஷ்டி சாம்பிராணி கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வேணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஜாதகத்தையும் தாண்டி நம்மளை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்த கண் திருஷ்டி தான். இது நிறைய பேர் இல்லைன்னு சொன்னவங்களும் ஃப்யூச்சரில் அவங்க வாயாலே ஆமாங்க இருக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மனிதர்கள் அனைவரும் ஒரே மாதிரி இல்லை. உங்கள் அருகில் இருப்பவர்களாகட்டும், உங்கள் கூட பிறந்தவங்களாகட்டும், சொந்த பந்தமாகட்டும், இங்கே யார் எப்படின்னு இன்னைக்கு நம்ம எடை போடுற அளவுக்கு காலகட்டம் இல்லை, டோட்டலாக மாறிடுச்சு. அப்போது உங்கள் முன்னேற்றத்திற்கான பாதுகாப்புகளை நீங்கள் தான் பண்ணி வச்சுக்கணும். இங்கே நீங்கள் மற்றவங்களை குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இங்கே யாரையும் மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. உங்களுக்கான வழிமுறைகளை நீங்கள் பவர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் நல்லதை அடையலாம், அவ்வளோதான். அப்போது இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு வாட்டி வாங்கி, ஒரே ஒரு வாட்டி வாங்கி வீட்டில் நீங்கள் கொஞ்சம் சாம்பிராணி போட்டு பாருங்கள். அந்த வீடு, நீங்கள் வாழக்கூடிய வீடு எப்படிப்பட்ட அமைப்பை உருவாக்குது, எந்த மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு இனி வர ஆரம்பிக்குது, நீங்கள் எதை நோக்கி பயணிக்க போறீங்கன்றது எல்லாமே அந்த அதிர்வலைகள் உங்களுக்கு நல்லதை காட்டும் போது உங்களுக்கு தெரியும். அதனால் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். Nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி ஜாதகம் பார்த்த நபர்கள் நிறைய பேர் அவங்கக்கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கடன் கடந்த ஒரு வாரமாக ஜாதகம் பார்த்த நபர்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ண போகிறோம், குரு பயிற்சி அன்னைக்கு நம்ம பண்ண போகிறதா நம்ம சொல்லியிருந்தோம். எல்லாருமே கேட்டிருந்தீங்க, ஆமாங்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போது கேட்ட நபர்களுக்கு பேக்கிங் ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு, சரிங்களா? எல்லா பேக்கிங் ஒர்க்கும் போயிட்டுருக்கு, நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்துக்குமே கொரியர் அனுப்ப போகிறேன். எல்லாம் இந்த பாக்ஸில் போட்டு எல்லாத்துக்குமே நம்ம எஸ்டி கொரியர் மூலமாக தான் அனுப்பிட்டுருக்கோம். அதனால் உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நூறு கிராம் பாக்கெட்டு என்ன ப்ரைஸில் தரேன்னு கண்டிப்பாக எல்லோருமே வாங்கக்கூடிய விலையில தான் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாமே அனுப்புகிறேன். ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நல்லதை பெறுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நல்லதை பெறுங்க, நல்லதை அடையுங்கள். ஒரு ஹியூமனாக, ஒரு மனிதனாக வலுக்கட்டாயமாக நம்ம லைஃப்பில் நல்லதை நம்ம தான் கொண்டு வந்தாகணும். இங்கே அதுவே மாறும், அதுவே நடக்கும், அதுவே க அதுவே வந்து சேரட்டும்னு நீங்கள் உக்காந்திங்கன்னா எதுவுமே நடக்காது. நம்ம ஒரு அடி எடுத்து வச்சாதான் நல்லது நம்மளை நோக்கி ரெண்டு அடி வரும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால் கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை, இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னா புத்திசாலித்தனமாக இருந்தால் மட்டும்தான் இந்த காலத்தில் வாழ முடியும், சரிங்களா? ஆகையால் இந்த பதிவை பார்த்த நண்பர்கள், நேரலைக்கு வந்த நபர்கள் எல்லாருக்குமே இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நல்லதை தேடக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். நல்லதை மட்டுமே எண்ணுங்கள். நீங்கள் நினை இன்னைக்கு கஷ்டம் இருக்கலாம், இன்னைக்கு சோதனைகள் இருக்கலாம், ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. இன்னைக்கு நீங்கள் படக்கூடிய கஷ்டத்திலும் கடவுள் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்துறாருன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துவார், அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். கெட்டதிலும் ஒரு துளி நல்லது இருக்கும். அந்த ஒரு துளி நல்லதை மட்டும் நம்ம பார்ப்போம். இந்த நேரலைக்கு வந்த நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி. தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். அடிக்கடி இனி நம்ம இந்த சாம்பிராணி பற்றிய நேரலை நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் நிறைய நபர்கள் வாங்குங்க, வாழ்க்கையில் நல்லதை பெறுங்க. இறைவனுடைய அருளும் உங்களுடைய கடின உழைப்பும் சேரும் பட்சத்தில் உங்களுடைய முன்னேற்றத்தை இங்கே எவராலும் தடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் தடுமாறி விழுந்தால் உங்களை சுற்றி சிரிக்க தயாராக இருக்கிறார்கள். இதை மறந்துடாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, உங்கள் லைஃப்பில் பாருங்கள், நீங்கள் கொஞ்சம் தடுமாறினா சிரிப்பதற்கும் கேலி செய்வதற்கும் பின்னாடி பேசுறதுக்கும் நிறைய நபர்கள் இருப்பாங்க. அவர்கள் முன்னாடிலாம் அவங்க நினச்ச எந்த மைனஸையும் நம்ம நடக்க விடக்கூடாது. அதுதான் புத்திசாலித்தனம். அப்போ அதற்கு நல்ல அதிர்வலைகளை நம்ம அதிகப்படுத்திக்கணும். சரிங்களா? இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் எல்லா டீட்டெயிலும் அனுப்புகிறேன். நன்றிங்க.